பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நாங்கள் வெளியவே போறோம். பாப்பாக்கு பேர் வைக்கிறதுனால கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்றதெல்லாம் இருந்துச்சு, அதுக்காக தான் வெளியே போறோம். அவங்க நல்லா தூங்க வச்சிட்டேன். அத்தையும் அம்மாவும் இருந்தாங்காட்டி அவங்க கிட்ட விட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வந்துட்டோம். ரொம்ப நாள் கழிச்சு வெளியே போறங்காட்டி நான் பைக்ல தான் போகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அவரு வந்து வேணா கார்லயே போயிட்டு வந்துடலாம், திங்ஸ் எல்லாம் நிறைய வாங்கணும்னு சொன்னாரு. சரின்னு சொல்லி நாங்க ரெண்டு பேரும் கார்லயே போயிட்டோம். எனக்கு நான் ஆசைப்பட்ட மாதிரியே சாரி ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிட்டேன். ஏன்னா அது இன்ஸ்டாகிராம்லேயே ட்ரெண்டிங்கா இருக்கிற சாரி. ஸோ வெளியே எங்கேயும் கிடைக்காதனால ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிட்டேன். சரி, பாப்பாக்கும் அவங்களுக்கும் ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லி நாங்க ஃபர்ஸ்ட் சென்னை சில்க்ஸ் தான் போயிருந்தோம். போய் 1 ஹவர் பக்கம் பாப்பாக்கு தான் ட்ரெஸ் தேடிட்டு இருந்தோம். அவங்களுக்கு எதுவுமே செட் ஆகல. பாப்பாவோட சைஸ்க்குமே கிடைக்கல. அதுவும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண கலர்ல அங்க இல்லவே இல்ல. சரி, பாப்பாக்கு வெளியே எடுத்துக்கலாம்னு அவருக்கு ஷர்ட் எடுக்க போயிட்டோம். நான் வந்து அந்த விண்டேஜ் சாரி தான் கட்டுறேன். ட்ரெண்டிங்கா இருக்கிறது restaurant with coffee brown. So அவர்கிட்ட நான் சொல்லிட்டே தான் வந்தேன், நீங்க வந்து காஃபி பிரவுன்ல ஷர்ட் எடுங்க, சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி போனதும் ஒரு ஷர்ட் சூஸ் பண்ணிட்டாரு. அவருக்கு வாங்குறங்காட்டி எப்பவும் போல நானே பே பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு ஏதாவது வாங்கணும்னா அவர் பே பண்ணுவாரு, அவருக்கு ஏதாவது நான் பே பண்ணுவேன். இனிமேல் எனக்கும் பாப்பாக்கும் சேர்த்து அவர் பே பண்ண போறாரு. ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு பாப்பாக்கு ஜுவல் எடுக்கணும்னு சொல்லிட்டு எப்பவும் போற குமரன் தங்க மாளிகை போயிருந்தோம். இந்த மாசம் நகை சீட்டு கட்டணும். ஸோ நகை சீட்டை கட்டி முடிச்சுட்டு பேபிக்கான ஜுவல் செக்ஷன் தான் போயிருந்தோம். நான் ஒரு ஒரு பவுனுக்கு பாப்பாக்கு செயின் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் போயிருந்தேன். அது ரொம்ப மெலிசா இருந்துச்சு. சரி, ஒன்னே காலுக்கு பார்க்கலாம்னு பார்த்தோம். அதுவுமே ஓரளவுக்கு மெலிசா தான் இருந்துச்சு. 1.5 பவுன் அப்படிங்கிறது நல்ல குவாலிட்டியா இருந்த மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்க அதவே சூஸ் பண்ணிட்டோம். அப்புறம் பாப்பாக்கு கோல்ட்ல வளையலும் பார்த்தோம். எல்லாமே அழகழகா இருந்துச்சு. நம்ம 6 மந்த் அந்த மாதிரி போட்டா இன்னும் அழகா இருக்கும். இப்ப பாப்பா கை வந்து ரொம்ப குட்டியா இருக்கு, போக போக வளரும் அப்படிங்கிறங்காட்டி நாங்க வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அப்புறம் செயினுக்கு பில் எல்லாம் போட்டு பே பண்ணி செயின் வாங்கிட்டு பாப்பாக்கு ட்ரெஸ் எடுக்க வந்துட்டோம். பாப்பாவோட சைஸ்க்கு எங்கேயுமே ட்ரெஸ்ஸே கிடைக்கல. ஃபர்ஸ்ட் கிரை போனோம், பி லிட்டில் போனோம், எங்கேயுமே நான் எக்ஸ்பெக்ட் பண்ண கலர்ல கிடைக்கவே இல்லை. அப்புறம் பப்பி ஷேம் அப்படிங்கிற ஒரு பேபி ஷாப் இருந்துச்சு. அங்கதான் பாப்பாக்கு ட்ரெஸ் எடுத்தோம். நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ரெஸ்டாரண்ட் கலர்ல அவளுக்கு ஒரு காஸ்டியூம் அங்க கிடைச்சிச்சு. ஆனா அது 3 to 6 months பேபிஸ்க்கு. சரி பரவாயில்ல, கலர் கிடைச்சிச்சுல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலரே நாங்க சூஸ் பண்ணி எடுத்துட்டோம். அப்புறம் வீட்டுக்கு போற வழியில என்னோட சரியா பிளவுஸ் தைக்க டெய்லர் ஷாப் கொடுத்துட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த மினி vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்க சாருஸ் லைஃப் ஸ்டைல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.